ஆ சரி சரி.
நீங்க போங்க நீங்க.
குமாரப்பட்டி அசோகன், பறவை அம்மா பொண்ணு,
கையில் வச்சுக்க கேட்கல விடுங்க.
நடைபெற
பின்னாடி போங்க.
முதலாவதாக பாகநேரி தலப்பாக்கட்டி தியாகராஜன், இரண்டாவதாக திரும்பப்பட்டி சாதனா, மூன்றாவதாக நெற்பூப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், பாகநேரி பிரேம், நான்காவதாக மாம்பட்டி செல்வேந்திரன், ஐந்தாவதாக சேத்தாம்பட்டி பொண்ணு பிள்ளை, ஆறாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியான், ஏழாவதாக கம்பம் பின்னச்சேரர், எட்டாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி குமாரப்பட்டியை சேர்ந்த சேரன், ஒன்பதாவதாக பறவை அம்மா பொண்ணு, பத்தாவதாக கள்ளிக்குடி வேதியக்குடிய சேகர் கோனார், பத்தாவது பதினொன்றாவதாக மீனாட்சிபுரம் மாணிக்கம் சேர்வை, பனிரெண்டாவதாக பரிவு காளிமத்தா. மொத்தம் பனிரெண்டு வண்டியா, ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி நாலு வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். சாரதிகளே குறுகிய பாலா பாலா மாடு பிரிக்காதியா. சாரதிகளே குறுகிய பாலா. முதலாவதாக பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா, இரண்டாவதாக திரும்பப்பட்டி சாதனா, மூன்றாவதாக நெற்புப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், நான்காவதாக மாம்பட்டி செல்வேந்திரா, ஐந்தாவதாக சேத்தாம்பட்டி பொண்ணு பிள்ளை, ஆறாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியா, சாரதியிலே பெரிய பாலா, ஏழாவதாக கம்பம் பின்னத்தேவா, எட்டாவதாக குமாரப்பட்டி ஜெயராஜ். ஒன்பதாவதாக பறவை அம்மா பொண்ணு. பத்தாவதாக கள்ளிக்குடி வேதியக்குடி சேகர் கோனார். பதினொன்றாவதாக மீனாட்சிபுரம் மாணிக்கம் சேர்வார். பனிரெண்டாவதாக பலூர் காளிமுத்த வேன்மதுவா. மொத்தம் பனிரெண்டு வண்டியா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாம்பட்டி செல்வேந்திரா வேன்மதுவா. இரண்டாவதாக பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. மூன்றாவதாக நெற்குப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். நான்காவதாக ஒன்றிணைக்குமார் சேத்தாம்பட்டி. ஐந்தாவதாக குரும்பப்பட்டி சாதனா. ஆறாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியா. ஏழாவதாக ஒன்றிணைக்குமார் தேனி மாவட்டம் கம்பம் பின்ன தேவா. எட்டாவதாக ஒன்றிணைக்குமார் கல்லு குமாரப்பட்டி ஜெயராஜ் கள்ளப்பட்டி சின்ன தம்பி. பத்தாவதாக பறவை அம்மா பொண்ணு. பதினொன்றாவதாக கள்ளிக்குடி வேதியக்குடி சேகர் கோனார். மீனாட்சிபுரத்தை சேர்ந்த மணிகண்டன் சேர்வார். பலூரை சேர்ந்த காளிமுத்து. தம்பி இந்த பைக் யாரு முன்னாடி வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி நாலு வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம் தற்சமயம் முதலாவதா சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டி செல்வேந்திரா. ஒன்றல்ல இரண்டல்ல இரு பனிரெண்டு வண்டியா. இரண்டாவது ஒன்று மாடு பாகநேரி தலப்பாக்கட்டு ஜெயராசனா திருப்பப்பட்டி சாதனாவா நெருப்பப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமாரா சேத்தாம்பட்டி பொண்ணு பிள்ளையா. நடந்து முடிந்த பெரிய மாட்டுப்பட்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு புலிமலைப்பட்டி தஸ்மியா கார்த்திகேயா. இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு திருவாதவூரை சேர்ந்த எஸ் எம் மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு திருப்பத்தூர் எம்எம்பி நண்பரா. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி நான்கு வண்டியா.
அவரை விட்டுருமா?
இருபத்தி நாலு வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம்.
ஆ
முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு புலிமலைப்பட்டி தஸ்மியா கார்த்திகேயன்.
ஏ வளமுடா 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 போட்டு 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 போட்டு.
இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு திருவாதவூர் எஸ் எம் பிரதார். மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு காலக்கண்மாய் வீரபாலா. நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு மாக்குளம் குணசேகரன் நம்பலாம். தற்சமயம் சிறிய மாட்டு ஒரு பெரிய இருபத்தி நான்கு வண்டியார்.
பையன் பையன் பையன்
முதலாவது வந்து வைக்க மாடு மாம்பட்டி செல்வேந்திரா. இரண்டாவது குரும்பப்பட்டி சாதனா. மூன்றாவதாக பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. நான்காவதாக நெருப்புப்பட்டி ரஜினியா சதீஷ்குமார். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா.
மாடு குறையில தள்ளி தானே போகுது.
முதல் பரிசு பெறுவதற்கு மாம்பட்டியா பாகநேரியா நெருப்புப்பட்டியா குரும்பப்பட்டியா? கடுமையான
ம் நீ ஆளை பிடிக்க முடியாது.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி நான்கு வண்டியா. சாலையிலே குறுகிய வளைவு.
ஏன் போட்டோம் ஓட்டாளி சக்தி அப்பப்பட்டி நாற்பது
பைய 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 போட்டு போட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல
போட்டு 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 போட்டு. மாடு ஒட்டிட்டுனா போதுங்க. மாடு ஒட்டல இல்லை.
இருபத்தி நாலு வண்டியை ரெண்டாவது முதல் சுற்று பந்தயம். முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக மாம்பட்டி செல்வேந்திரன், இரண்டாவது அனுமதிக்கமான திரும்பப்பட்டி சாதனா, மூன்றாவது அனுமதிக்கமான ஒன்று இரண்டு இருபத்தி நான்கு வண்டியா இருபத்தி நாலு வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்கா. முதல் சுற்று பந்தயம். இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா. தற்சமயம் முதலாவதாக மாம்பட்டி செல்வேந்திரனுடைய மாடு முதலாவதாக. முன்னாடி போய் பைக் போக்கு, பைக் போக்கு. இருபத்தி நான்கு வண்டிகள் இருபத்தி நாலு வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்கா. முதல் சுற்று பந்தயம். இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
பாம்புட்டுக்குள்ளே வருதா?
பனிரெண்டு வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக மாம்பட்டி செல்வி இருக்கிறார். என்பதுவா ஏத்தாப்புல லாரி நிற்கிறது, ஓட்டாளி உள்வண்டியை கவனா.
நல்லா ஏற்றி போடு, ஏற்றி போடுங்க, ஏற்றி போடுங்க, ஏற்றி போடுங்க, ஏற்றி போடுங்க.
இரண்டாவதாக திரும்பப்பட்டி சாதனா.
பாம்பு வேறு கரெக்டாக ஆரம்பிச்சு வேறு.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல தற்சமயம் தெரிய மாட்ட வேண்டிய பெரியத்திலேயா முதல் பரிசு பெறுவதற்கு மாம்பட்டியா, திரும்பப்பட்டியா, நெருப்பு பட்டியா, தேத்தா பட்டியா, கும்மாச்சி பட்டியா, கம்பமா, குமார பட்டியா?
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம். இருபத்தி நாலு வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்கா.
ஐயா போட்டு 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 போட்டு
முதல் சுற்று பந்தயா. இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்க. முதலாவதாக மாம்பட்டி செல்விக்கிறார், இரண்டாவதாக திரும்பப்பட்டி சாதனா, மூன்றாவதாக குமாரப்பட்டி ஜெயராஜ்.
மொபைலில் எடுக்காங்க.
என்படுப்பா ஒன்று இல்ல இரண்டு இல்ல கடுமையான போராட்டம்.
போட்டு இதில் போட்டு
இருபத்தி நாலு வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா?
போட்டு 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 போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு மாம்பட்டியா, குருமப்பட்டியா, நெருப்புப்பட்டியா, சேத்தா பட்டியா? கடுமையான போராட்டம். முதலாவதாக மாம்பட்டி செல்விக்கிறார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஒன்று மாடு சிவகங்கை மாவட்டம் மீனாட்சிபுரம் மாணிக்க ராஜா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மீனாட்சிபுரம் மாணிக்க ராஜா, ஆதிக்கராஜா, புதுப்பட்டி ஆதிக்கராஜா. சொல்லாத. மீனாட்சிபுரம் முருகேசன் சேர்வை நினைவாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா. முதலாவதாக மாம்பட்டி செல்வேந்திரன், இரண்டாவதாக மீனாட்சிபுரம் முருகேசன் சேர்வை நினைவாக மனோஜ் ஆதிக்கராஜா, எஸ் பி பிரபா போடுபா.
வா.
மூன்றாவதாக குமாரப்பட்டி ஜெயராஜ் கல்லம்பட்டி சின்ன தம்பி, நான்காவதாக குரும்பப்பட்டி சாதனா, ஐந்தாவதாக பலூர் காளிமுத்த. ஐந்து வடிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மாம்பட்டி செல்வேந்திரன், இரண்டாவதாக மீனாட்சிபுரம் முருகேசன் சேர்வை நினைவாக சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா ஆதிக் ராஜா, மூன்றாவதாக பலூர் காளிமுத்த, நான்காவதாக குமாரப்பட்டி ஜெயராஜ் கல்லம்பட்டி சின்னத்தம்பி, ஐந்தாவதாக துரும்பப்பட்டி சாதனா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி நான்கு வண்டியா, இருபத்தி நாலு வண்டியா ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயா. இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பந்தயம் இருங்க. நடந்து முடிந்த பெரிய மாட்டுப்பட்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்னமாடு புலிமலைப்பட்டி தஸ்மியா கார்த்திகேயா, இரண்டாவது பரிசினை தட்டி சின்னமாடு திருவாதவூர் எஸ் அம்பர்நாத், மூன்றாவது பரிசினை தட்டி சின்னமாடு காலக்கண்மாய் வீரபாலா, தெற்கு தெரு எஸ் எம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பரா. நான்காவது பரிசினை தட்டி சின்னமாடு மீனாட்சிபுரம் ஊராட்சி மன்ற உறுப்பினர் மாற்ற மாங்குளம் குணசேகரன் நம்பரா. தற்சமயம் இருபத்தி நாலு வண்டியை இரண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயா. முதல் பரிசு பெறுவதற்கு மாம்பட்டியா, மீனாட்சிபுரமா, பலூரா, திரும்பப்பட்டியா, குமாரப்பட்டியா, நெருப்புப்பட்டியா? ஒன்றல்ல இரண்டுல முதல் சுற்று பந்தயத்திலே பனிரெண்டு வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மாம்பட்டி செல்வேந்திரன், இரண்டாவது வந்து சிவகங்கை மாவட்டம் மீனாட்சிபுரம் பாண்டி சேர்வை நினைவாக ஆதிக் ராஜா எஸ் பி பிரபா. ஏத்தாப்புல வர லாரி வரும் எடுத்துருங்கப்பா, முன்னாடி பேர் பைக்க. மூன்றாவதாக பலூர் காளிமுத்த, நான்காவதாக குமாரப்பட்டி ஜெயராஜ், ஐந்தாவதாக திரும்பப்பட்டி சாதனா, ஆறாவதா நெற்பப்பட்டி இதன்யா சதீஷ்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி நான்கு வண்டியா.
எப்பா வேணாம், நமக்கு கீழக்கோட்டை ஆலமரத்தில் திருப்பிடணும். தினேஷ் தினேஷ் கீழக்கோட்டை ஆலமரத்தில் திருப்பிடணும். தடையம்பட்டி தான் விளக்கு கொடிய. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்னமாடு புலிமலைப்பட்டி தத்வியா கார்த்திகேயா.
ரெண்டு மாடை விடுவோமா? ஆ ரெண்டு மாடை விடுவோமா?
இரண்டாவது பரிசினை தட்டி சின்னமாடு திருவாதாவூர் ஏர்போர்ட்.
விடுங்களா? அடுத்த ஊர் தாங்க கொடியே. ஆ ஆ சடையம்பட்டிங்க.
மூன்றாவது பரிசினை தட்டி சின்னமாடு காலா கண்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் துணை வீரபாலா தெற்கு தெரு எம் எம் நண்பர்கள். நான்காவது பரிசினை தட்டி சின்னமாடு மாங்குளம் குருந்தூர்
மாடை பிரிக்கிறாப்புல.
முதலாவதாக மாம்பட்டி, இரண்டாவதாக மீனாட்சிபுரம், மூன்றாவதாக பலூர், நான்காவதாக தவம்.
போட்டு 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 போட்டு.
கூமாச்சிப்பட்டி சேர்முடியா, கூமாச்சிப்பட்டி சேர்முடியா, பறவை அம்மா கோட்டை,
டேய் டேய்.
பறவை அம்மா கோட்டை.
ஆ எதுக்குடா ஓடுறிய?
போடு போடு.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கூமாச்சி தம்பி கொடிக்கு போகாத மாடல உள்ள திருப்பாதா, கொடிக்கு போகாத மாடு உள்ள யாரும் கழுப்பு ஓட்டாதாமா. முதலாவதா கூமாச்சிப்பட்டி சேர்முடியா, இரண்டாவதா வந்து இருக்கிற மாடு மீனாட்சிபுரம் முருகேசன் சேர்வாய். ஏத்தாப்புல கார் நிக்குது, ஏத்தாப்புல கார் நிக்குது. முதல் பரிசை பெறுவதற்கு கூமாச்சிப்பட்டி சேர்முடியான், மாம்பட்டி செல்வேந்திரன். பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாயா, வேன் போடுப்பா. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கூமாச்சிப்பட்டி சேர்முடியார் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது வந்து இருக்கிற மாடு மாம்பட்டி செல்வேந்திரா. மூன்றாவது மீனாட்சிபுரம் முருகேசன் சேர்வை நினைவாக எஸ் பி பிரபா மனோஜ், புதுப்பட்டி ஆதிக் ராஜா. நான்காவதா தேனி மாவட்டம் கம்பம் பின்னேத்தேவா. ஐந்தாவதா குமாரப்பட்டி ஜெயராஜ். வேன்மதுவா வேன்மதுவா ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா வேன்மதா கொடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா தேனி மாவட்டம் தினேச. மூன்றாவதா வந்து இருக்கிற மீனாட்சிபுரத்தை சேர்ந்த மீனாட்சிபுரம் முருகேசன் சேர்வை நினைவாக மனோஜ், புதுப்பட்டி ஆதிக் ராஜா. நான்காவதா குமாரப்பட்டி ஜெயராஜ். வேன்மதுவா வேன்மதுவா அப்ப பைக் வாங்க, வீடியோ பைக் வந்துருங்க தம்பி. அந்த வீடியோ பைக் வந்துருங்க, உங்க வேன் போடு. மத்த பைக் வா, வீடியோ பைக்கை விட்டுட்டு மத்த பைக் வாயா தம்பி, இந்த பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பின்னேவா. பைக் கூடுதுப்பா, பைக் வந்துருப்பா. இரண்டாவதா கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா கூமாச்சிப்பட்டி சேர்முடியா. மூன்றாவதாக மீனாட்சிபுரத்தை சேர்ந்த முருகேசன் சேர்வை நினைவாக மணிகண்ட பிரபு ஆதிக் ராஜா. நான்காவதாக குமாரப்பட்டி ஜெயராம். ஐந்தாவதாக லாடக்கார தவந்த. ஆறாவதாக பலூர் காளிமுத்த. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பின்னேவா. இரண்டாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியா.
மாடை மாத்துறாரு, மாடை மாத்துறாரு.
தம்பி பைக் வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பின்னேற்றவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி ராஜா. இரண்டாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியார் ஓட்டி வருகிற சாரதி தவச. மூன்றாவது வந்து இருக்கிற மாடு மீனாட்சிபுரம் முருகேசன் சேர்வாய். ஏத்தாப்புல காட்டிக்குது ஓட்டாளி விட்டு இருக்கவனா வந்துட்டு அந்த தவசு ஓட்டாளர் யாரும் தெரியும். அஞ்சாள் வராங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் தேவர்.
போட்டு ஓரமாக நிப்பாட்டிக்கிறேன் கேட்பான். ஓரமாக இறக்கி பாடுங்க.
இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் கூமாச்சிப்பட்டி சேர்முடியார்.
தாயமங்கலமா?
இரண்டாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியார். மூன்றாவதாக மீனாட்சிபுரம் முருகேசன் சேர்வாய். நான்காவதாக குமாரப்பட்டி சேரா. ஐந்தாவதாக நாடகார தவச. ஆறாவதாக பருவ காளிமர்.
தாயமங்கலம் சொல்லுங்க.
நீ வா, இங்க வா.
ஏய் பையன் பையன் ஏய்.
இரண்டாவதாக சேர்முடியான் கூமாச்சிப்பட்டி. மூன்றாவதாக மீனாட்சிபுரம் முருகேசன் சேர்வாய். நான்காவதாக வந்துட்டு மாடு குமாரப்பட்டி ஜெயராஜ். ஐந்தாவது வந்துட்டு மாடு கல்லுக்குடி முத்துச்சாமி கோனார் வேணியப்படி சேகர் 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 கோனார். ஓட்டி வந்த சாரி தவச சாரிகள் குறுகிய வளைவு. உள்ளோட்டி இறங்கி வண்டி உள்ள வந்துங்க. ஓட்டாளி இறங்கி வண்டி இறங்கிங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பின்னேவா. இரண்டாவதா கூமாச்சிப்பட்டி சேர்முடியா. இந்த பைக்லாம் முன்னாடி போனானே ஏங்க, இந்த பைக்குக்காக நாங்க வேன் போச்சுன்னா மாடு அங்கிட்டு இங்கிட்டு அலையுங்க. ரோடு சின்ன ரோடு, பைக் முன்னாடி போயிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பின்னேவார். இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் கூமாச்சிப்பட்டி சேர்முடியார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மீனாட்சிபுரம் மீனாட்சிபுரம் முருகேசன் சேர்வை நினைவாக மனோஜ். தம்பி இந்த பைக்கு முன்னாடி வச்சிருங்க முதல்ல. பையன் தம்பி நம்ம கமிட்டி வேண்டாம், பையன் பைக்ல முன்னாடி போச்சிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பின்னேத்தியா. இரண்டாவதா கூமாச்சிப்பட்டி சேர்மொழியார்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கள்ளிவயல் முத்துச்சாமி கோனார் வேதியக்குடி சேகர் கோனார். முதலாவதாக கள்ளிக்குடியா வேதியக்குடி சேகர் கோனார். நண்பர்பா. முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பின்ன தேவர். இரண்டாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியார். மூன்றாவதாக வேதியக்குடி கள்ளிவயலை சேர்ந்த முத்துச்சாமி கோனார் சேகர் கோனார்.
பைய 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 கொஞ்சம் லெஃப்டில் வைங்க.
சாரதிகளே குறுகிய வளைவு, சாரதிகளே குறுகிய வளைவு பாலா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பின்ன தேவா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கூமாச்சிப்பட்டி சேர்முடியார். முதல் பரிசை பெறுவதற்கு கோம்பை ராஜாவா கோவிட்டிப்பட்டி தவமா? மூன்றாவதாக வேதியக்குரிய முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பின்ன தேவார். இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் கூமாச்சிப்பட்டி சேர்முடியார்.
நாடக்கார தவசு ரொம்ப நான் உழைக்கிறாங்க.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கள்ளிவயல் முத்துச்சாமி கோனார் வேதியக்குடி சேகர் சேர்வார் சேகர் கோனார். தவமா நாடகார தவசா?
பைய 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 பைய.
வேன்மதா போடு, வேன்மதா போடு. மூணு ஒண்ணு சேர்ந்து தின்னுட்டே மட்டும் நல்லா இருக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பெண்ண தேவா. இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் கூமாச்சிப்பட்டி சேர்முடியார். மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் கள்ளிவயல் முத்துச்சாமி கோனார் வேதியக்குடி சேகர் கோனார். வேன்படுப்பா வேன்படுப்பா வேன்படுப்பா. ஈடு போய் கொஞ்சம் வரட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதா தேனி மாவட்டம் கம்பம் பெண்ணு தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. இரண்டாவதா கூமாச்சிப்பட்டி சேர்முடியான் ஓட்டி வருகின்ற சாரதி தவா. மூன்றாவது வந்து நம்முடைய கள்ளிவயல் முத்துச்சாமி கோனார் வேதியக்குடி சேகர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி தவசியா. பைக் வாங்க, பைக் வாங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா? ஆளு ரெண்டு பேர் நிக்குது. அவர் வாட்டுக்கு பைக் எடுத்துட்டு வந்துடுவார்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பின்னர் தேவா. இரண்டாவதா கூமாச்சிப்பட்டி சீர்முடியார்.
போட்டு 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 போட்டு
மூன்றாவதா கள்ளிவயல் முத்துச்சாமி கோனார் வேதியக்குடி சேகர் கோனார். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பின்னத்தேவார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பின்னத்தேவார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பின்னத்தேவார். வேன்படுவா வேன்படுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பின்னத்தேவார். இரண்டாவதாக கூமாச்சிப்பட்டி சேர்முடியார்.
போட்டு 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 போட்டு
பைக் வாப்பா பைக் வாப்பா. மூன்றாவது வந்து நம்முடைய கள்ளிவயல் முத்துச்சாமி கோனார் வேதியக்குடி சேகர் கோனார்.
போட்டு போட்டு
மூன்று வண்டிகள் தனியாக என்பது
போட்டு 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 போட்டு
சாரதிகளே குறுகிய பாலம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பின்னை தேவார். போடுப்பா. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. இரண்டாவதா கூமாச்சிப்பட்டி சேர்முடியான் ஓட்டி வருகின்ற சாரதி தவா. மூன்றாவதா கள்ளிவயல் முத்துச்சாமி கோனார் வேதியக்குடி சேகர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி தவசியா. எங்க பாப்பா மாமனா மருமையனா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு லாடக்கார சேகரா, லாடக்கார தவசியா, லாடக்கார தவசுவா. கடுமையான வராடா. எங்க பாத்துருவா ஓட்டாளி உள்ளோட்டி விரசு வடிக்க விரசு வடிக்க. கடுமையான போராட்டத்திற்கு பாலா பாலா பாலா.
போட்டு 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 போட்டுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மாப்பிள்ளை மூணாவது மாப்பிள்ளையா போடா.
ஏய் ஓடியா புல்லட்டு. ஏய் பே கொட்டிங்களா ஓட்டிங்களா புல்லடா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பின்னத்தேவார். இரண்டாவதாக கள்ளிவயல் முத்துச்சாமி கோனார் வேதியக்குடி சேகர் கோனார். இரண்டாவதாக வேதியக்குடி கள்ளிவயல் முத்துச்சாமி கோனார் சேகர் கோனார். மூன்றாவதாக கூமாச்சிப்பட்டி சேர் முடியார். பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பின்னை தேவார். இரண்டாவதாக கள்ளிவயல் முத்துச்சாமி கோனார் வேதியக்குடி சேகர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. மூன்றாவதாக சுந்தரிக்கமான கூமாச்சிப்பட்டி சேர்முடியான் ஓட்டி வருகின்ற சாரதி தவா. பன்னிரண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்ட மீனாட்சிபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டுப்படி பந்தயத்திலே முதல் சுற்று வேண்மதுவா. முதலாவது தேனி மாவட்டம் கம்பம் திருமலை பின்னை தேவார். இரண்டாவது ஓதியக்குடிய கள்ளிவயல்.
மாடை விடுவோமா?
மூன்றாவதா கூமாச்சிப்பட்டியா. போட்டு போட்டு போடு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் திருமலை சின்னத்தேவா ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. இரண்டாவதா வந்து மாடு கள்ளிவயல் முத்துசாமி கோனார் வேதியக்குடி சேகர் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி தவசியா.
போட்டு போட்டு.
மூன்றாவதா கூமாச்சிப்பட்டி சேர்மொழியான் ஓட்டி வருகின்ற சாரதி பவா. கொடியா வாங்கிருக்கப்பா. இரண்டாவதாக வேதியக்குடி கள்ளிவயல் ஓட்டி வருகின்ற சாரதி தவசியா தவமா தவசியா தவமா நாடகார தவசியா நாடகார தவமா நாடகார தவசியா நாடகார தவமா. ரைட், வாங்கிக்கிறேங்க.
பாருங்க பாருங்க பாருங்க.
இரண்டாவதாக கள்ளிவயல், மூன்றாவதாக கூமாச்சிப்பட்டியா. அப்ப.
கொடி வாங்க.